முன்னாடி காக்கா வெள்ளையா இருந்துச்சாம் குழந்தையில இருந்து வீட்டை விட்டு வெளியே வராம பெரியவங்களாகி வெளியே விளையாட வந்தாங்களாம் அவங்க பேரு அப்புதா அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்களே ரொம்ப பிடிச்சு போச்சாம் இளவரசிக்கும் சூரியனை பிடிச்சிருச்சாம் இரண்டு பேரும் எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம் ரொம்ப நல்ல நண்பர்களாக மாறிட்டாங்க ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசிக்கு பரிசு கொடுக்க நினைச்சதாம் சூரியன் கிட்ட வரைக்கும் பறக்கிற காக்காக கூப்பிட்டு பையில சந்தனம் வாசனை திரவியங்கள் முத்து மாலை எல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுக்க சொல்லிச்சாம் காக்கா அந்த பைய தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனை நோக்கி பறந்து போகும் வழியில் திருமண ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு அதில் பழங்கள் உணவு பொருட்கள் எடுத்துட்டு கொஞ்சம் உணவாச்சும் மாட்டிட்டு திருமண ஊர்வலத்துக்கு போச்சாம் மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்த பைய பார்த்து மரத்துல ஏறி பைக்குள்ள சூரியன் கொடுத்த அனுப்பின எல்லா பொருளையும் பார்த்து சொக்கி போயிட்டானாம் உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்த குப்பை குப்பையெல்லாம் பையில எடுத்து போட்டுகிட்டு கிளம்பிட்டான் காக்கா நல்லா சாப்பிட்டு வந்து பைய எடுத்துக்கிட்டு இளவரசி கிட்ட சூரியன் கொடுத்த பைய கொடுத்துச்சான் திறந்து பார்த்த இளவரசிக்கு அதிர்ச்சி இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணுச்சு என்மையில அன்பே இல்லை எல்லாம் நடிப்பன்னு சொல்லிட்டு பைய தூக்கி போட்டுச்சாம் மறுநாள் காலை சந்தோஷமா இளவரசியை பாக்கலாம்னு வந்து சூரியன் அந்த பை கீழே கிடந்தத பார்த்து ஏதோ தப்பு நடந்துருக்குன்னு புரிஞ்சுச்சாம் எங்க கோபம் வந்துடுச்சாம் காக்காவை கோபமா பார்த்த உடனே வெளியாயிருந்த காக்க கருப்ப மாறிடுச்சான் அதனாலதான் சூரியன் கிட்ட கூட கறக்க முடியாம போச்சாம் கிட்ட இருந்த சூரியனுக்கு கோபம் வந்து பூமி மேல தூரமா போயிடுச்சாம்